Thodarnthu karppom YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பிடிபிஆர்டி ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியாயிடுச்சு. எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஒவ்வொருத்தருடைய மதிப்பெண்ணும் எல்லாரும் தெரிஞ்சிட்ருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு சேஃப் சோனில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நமக்கு கிடைச்சிரும் அப்படின்ட்டு உறுதியாக இருப்பாங்க. அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா நூறுக்கு மேலே நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு, நூற்றி மூணு, நூற்றி நாலு, நூற்றி அஞ்சுன்னு இருக்கிற மதிப்பெண் பெற்றிருக்கிறவங்களுக்கு நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற குழப்பத்தில் நிறைய பேர் இருப்பீங்க. ஏன் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா உங்கள் மதிப்பெண்ணுக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கிற பணியிடத்தை விட அதிகம் பேர் தேர்ச்சி பெற்றிருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நூற்றி ப நூற்றி பத்தோ இல்லை நூற்றி அஞ்சு, நூற்றி ஆறு இந்த மாதிரி மதிப்பெண் பெற்றிருக்கலாம். நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, உங்கள் மதிப்பெண்ணுக்கு மேலேயே வந்து உங்கள் ப பாடத்துக்கான பணியிடத்துக்கு கூடுதலாக கூட தேர்ச்சி பெற்றிருக்கலாம். அதனால் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற குழப்பத்தில் இருப்பீங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நம்ம இப்போ உறுதியாக நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரிசல்ட்டில் ரோல் நம்பரும் மதிப்பெண்கள் மட்டுமே இருக்குது. இதில் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் கம்யூனல் ரேங்க்கும் தெரியாது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற வருடமும் நமக்கு தெரியாது. இது ரெண்டும் தெரிஞ்சால் தான் நம்ம உறுதியாக ஓரளவுக்கு சொல்ல முடியும். அதனால் வந்து இப்போதைக்கு நீங்கள் நூற்றி பத்து எடுத்துட்டீங்க, நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற குழப்பத்தில் இருக்க வேணாம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஓப்பன் கோட்டாவை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு குழப்பம் இருக்கும், நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு குழப்பம் இருக்கலாம். ஆனாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுனா அவங்களுக்கு ஐந்து மதிப்பெண் கொடுக்க போகிறாங்க, பதினேழுனா மூணு மதிப்பெண் கொடுக்க போகிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுனா பாயிண்ட் ஃபைவ் மதிப்பெண் கொடுக்க போகிறாங்க. இப்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க கீழே வரலாம், கீழே இருக்கிறவங்க மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு CV List தயாராகும் போது தான் அந்த WEIGHTAGE மதிப்பெண்ணை கொடுத்து உங்களுக்கு CV லிஸ்ட்டுக்கு உங்களை அழைப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிவிக்கு நூறு பேர்னா நூற்றி இருபத்தஞ்சி பேரை கூப்பிடுவாங்க. அப்போ உங்கள் பா பாடத்துக்கு வந்து ஒரு நானூறு பேர் இருக்காங்க அப்படின்னா உங்களை ஐநூறு பேருக்கு சிவிக்கு கூப்பிடுவாங்க. அப்போ நம்ம உறுதியாக தெரிஞ்சுக்கலாம். அது வரலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எதையும் உறுதியாக சொல்ல முடியாது. அதனால் நூறுக்கு மேலே மதிப்பெண் பெற்றும் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு குழப்பத்தில் இருக்க வேணாம். நம்ம சிவி வர வரலும் பொறுமையாக காத்துட்ருப்போம். சிவி வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நமக்கு உறுதியாக தெரிஞ்சிடும். அது வரலும் நம்பிக்கையோடு காத்துட்டுருங்க. நம்ம கஷ்டப்பட்டு படிச்சிருக்கோம், கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட CV List வர வரலும் காத்துட்ருங்க. நன்றி.